Annamalai ji, Thiru Mangamani Ambalakarar ji, Thiru Sethu Raghavan Ambalakarar ji, Thiru Pokshan Ambalakarar ji, Thiru Ramajiyam Ambalakarar ji, Thiru Ramaji, Thiru Ponnai Ambalakarar ji, Thiru Sami Kannu Ambalakarar ji, Thiru Muthupadi ji Ambalakarar ji, Thiru Karupaya Ambalakarar ji, Thiru Bhaskaran Ambalakarar ji, and all the Ambalakarar community leaders, people of this region, and mothers and sisters, and media friends, and all those who are participated in this event.
மரியாதைக்குரிய அனைத்து அம்பலக்காரர்களுக்கெல்லாம் எனது வணக்கம். இங்கே திரளாக கூடியிருக்கிற தாய்மார்கள், சகோதரிகள், மரியாதைக்குரிய ஊர் பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பை தெரிவிக்கிறேன். ஊடக நண்பர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவிக்கிறேன்.
வணக்கம். மதுரை மக்களுக்கு என் அன்பான வணக்கம். நமஸ்தே அம்பலக்காரர். ஜனவரி 22nd என் டில்லி ஆபீஸ்ல மதுரை சேர்ந்த அம்பலக்காரர்கள் சந்தித்தேன். நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் மினரல் பிளாக் கிட்ட பல பல ஹெரிட்டேஜ் கல்ச்சரல் சைட்ஸ் இருக்குன் அம்பலக்காரர்கள் எனக்கு பொன்னார். December 25th last year, நாள் Ministry of Mines உட press release, press representations வந்திருக்கு against the action of the block. என் பொன்னாங்கோ January 22nd 25 year மீட்டிங்ல அம்பலக்காரர்கள் இந்த நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் பிளாக் ஆக்ஷன் கேன்சல் பண்ணணும் என்று ரிக்வெஸ்ட் செய்தாங்கோ. PM Modi and Government of India biodiversity heritage protection க்கு complete full support செய்யறோம்.
PM Modi and government detail discussions பிறகு Nayakarpatti tungsten mineral block auction annul செய்யறோம். இதை ரத்து செய்ய டிசிஷன்ஸ் செய்யப்படுகிறது. ஜனவரி 23 தேதியே இந்த ஆக்ஷன் ரத்து செய்ய டிசிஷன் செய்யப்படுது.
பாரத் மாதா கி.
அம்பலக்காரர்கள் அண்ட் ஃபார்மர்ஸ் எல்லாரும் என்னை உங்கள் ஊருக்கு இன்வைட் பண்ணினாங்க.
ஊருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து. உங்கள் அழைப்புக்கும் அம்புருக்கும் பம்புருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து. ரொம்ப ரொம்ப நன்றி. God permits and Ambalakarar invites, I will come once again this area, this village to take love and energy.
கடவுள் அனுமதி கொடுத்தால், இந்த அம்பலக்காரர்களும் இந்த ஊரும் மறுபடியும் என்னை அழைத்தால், நான் மறுபடியும் இந்த ஊருக்கு வர விரும்புகிறேன்.
ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், அம்பலக்காரர் வணக்கம்.